இரண்டாம் உலக போர்னு சொன்னதும் உங்களுக்கு ஹிட்லர் நினைவுக்கு வராரா? இந்த கதையை கேட்டக்கப்புறம் இனிமேல் உங்களுக்கு இவங்க தான் நினைவுக்கு வருவாங்க. போலந்து நாட்டில் வார்ஷாங்கிற ஊரில் பிறந்தவங்க தான் இரேனா சென்ட்லர். இவங்களோட அப்பா ஒரு மருத்துவர். அப்பா கூடயே வளர்ந்தனால இவங்க ஒரு மனிதாபிமிக்க பொண்ணாக வளர்ந்தாங்க. இவங்க 1939ல ஹிட்லரினுடைய நாஜி படை போலந்தை கைப்பற்ற வருது, கைப்பற்றிடுறாங்க. ஏன்னா யூதர்களின் 10% யூதர்கள் போலந்துல தான் வசிச்சு வராங்க. இந்த நாஜி படை போலந்தை கைப்பற்றியதும் அங்க இருக்கிற மக்களை வந்து வதை முகாம்களை அடைக்கிறாங்க. ஆண்கள் தனியா, பெண்கள் தனியா, குழந்தைகள் தனியான்னு பிரிச்சு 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 வதை முகாம்களுக்கு அனுப்புற ஒரு முகாமை அங்க அமைக்கிறாங்க. அப்போ இரானா என்ன செய்யறாங்க அப்படின்னா, இந்த 1939ல அவங்க ஒரு சமூக பணியாற்றிட்டு வராங்க. அவங்களுக்கு அங்க உள்ள போறதுக்கான ஒரு பாஸ் கிடைக்குது. உள்ள போய் அவங்க அங்க நடக்கிற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது அவங்க ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஜெக்கோட்டோ அப்படிங்கிற ஒரு அமைப்புல அவங்க உறுப்பினர் ஆகுறாங்க. இந்த ஜெக்கோட்டோ அப்படிங்கிற அமைப்பு என்ன அப்படின்னா, இந்த யூதர்கள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களுடைய குழந்தைகளை காப்பாற்றுறது தான் அந்த அமைப்பினுடைய தலையாய பணியே. இவங்க அந்த ஜெக்கோட்டால ஒரு உறுப்பினரா ஆகுறாங்க. அங்க அந்த வதை முகாமுக்குள்ள போறாங்க இல்லையா, இவங்க போகும்போது அங்க இருக்கிற குழந்தைகளை என்ன செய்யறாங்க அப்படின்னா, அவங்க போற வாகனத்துல ட்ரக்குக்கு அடியில, காய்கறிகளுக்கு இடையில, இந்த மாதிரி ஒவ்வொரு குழந்தையா அங்கிருந்து காப்பாத்தி காப்பாத்தி கொண்டு வராங்க. அந்த குழந்தைகளை வெளியே இந்த அமைப்பிட ஒப்படைச்சு அந்த குழந்தைகளை வெளியே தத்து கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. அமெரிக்கா போன்ற நாடுகளுக்கு இந்த குழந்தைகள் அனுப்பப்படுறாங்க. அங்க இருக்கிற பெற்றோர்களாலும் சர்ச் ஃபாதர்ஸாலும் இந்த குழந்தைகள் வளர்த்தப்படுறாங்க. இப்படியே இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறது. ஒரு நாள் 1942ல இவங்க மாட்டிக்கிறாங்க. இவங்களுக்கு மரண தண்டனை நாஜி படை கொடுக்குறாங்க. ஆனாலும் அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்களுக்கு லஞ்சம் கொடுத்து அந்த மரண தண்டனையிலிருந்து தப்பிக்கிறாங்க. கொஞ்ச நாள் சிறையிலிருந்தும் தப்பிக்கிறாங்க. இவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, இந்த குழந்தைகளை இங்கிருந்து வெளியே கொண்டு போறாங்க இல்லையா, அப்ப என்ன செய்வாங்களா, இவங்க வீட்டுக்கு பக்கத்து வீட்டுல இருக்கிற ஆப்பிள் மரத்துக்கு அடியில ஒரு ஜார்ல இவங்க அன்னைக்கு வெளியே கடத்தி கொண்டு வந்தாங்க இல்லையா, அந்த குழந்தையினுடைய உண்மையான பெயர், எந்த பெயரை இந்த குழந்தை யார்கிட்ட ஒப்படைச்சிருக்காங்க அப்படிங்கிறத எழுதி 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 ஒரு ஜார்ல போட்டு மண்ணுக்குள்ள ஆப்பிள் மரத்துக்கு அடியில புதைச்சு வச்சிருந்தாங்களாம். இவங்க சிறையிலேருந்து தப்பிச்சக்கப்புறம் நாஜி படை தேடிட்டே இருக்கு. இந்த இரண்டாம் உலக போர்லாம் முடியிற வரைக்குமே அவங்களால இவங்களை கண்டே பிடிக்க முடியல. அதற்கப்புறம் இரானா எத்தனை குழந்தைகளை காப்பாத்திருக்காங்க தெரியுமா? கிட்டத்தட்ட 2500 யூத குழந்தைகளை காப்பாத்திருக்காங்க.
போர் முடிஞ்சதும் புதைக்கப்பட்ட ஜாடியை திறந்து எந்தெந்த குழந்தை யாரோட வாழுது அப்படின்னு அவங்களுடைய உறவினர்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. பெரும்பாலான குழந்தைகள் அவங்களுடைய உறவினர்களை இழந்து போய் இருந்தாங்க. இவங்களுடைய ரகசிய பெயர் யோலந்தாங்கிறது மட்டும்தான் அந்த குழந்தைகளுக்கு தெரிஞ்சிருந்தது. பின்னாடி இவங்களை பற்றின தகவல்களும் புகைப்படங்களும் வெளியானதுக்கப்புறம் பல நாடுகளில் வசித்த இந்த குழந்தைகள் எங்களை காப்பாற்றினவங்க இவங்க தான் அப்படின்னு அவங்களே முன் வந்து சொல்லியிருக்காங்க.
இஸ்ரேலினுடைய யாத் வவேஷம் அமைப்பு 1965ஆம் ஆண்டு ரைச்சியஸ் அமாங் the Nations அப்படிங்கிற யூத நலனுக்கு உழைத்த யூதர் அல்லாதவர்களுக்கு வழங்கப்படுற உயரிய விருதை கொடுத்தாங்க. 1991ஆம் ஆண்டு இஸ்ரேலினுடைய கௌரவ குடியுரிமையும் இவங்களுக்கு வழங்கியிருக்கு. போலாந்து நாட்டோட ஆர்டர் ஆஃப் ஒயிட் ஈகிள் விருதும் இவங்க பெற்றிருக்காங்க.
தன்னோட உயிரை கூட ஒரு பெரிய விஷயமா நினைக்காம 2500 யூத குழந்தைகளை மீட்டு அவங்களுடைய வாழ்க்கையில ஒளியேற்றிய குழந்தைகளின் மீட்பர் இரானா நம்ம எல்லோரும் வியந்து பார்க்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஆளுமை தான். நாளொரு ஆளுமையில இன்றைக்கு 4வது நாள், 4வது ஆளுமை. அன்பும் நன்றி.